வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாவது வருடம், ஆங்கில வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறு என்கின்ற தலைப்பிலே இந்த விஸ்வாவசு வருஷத்தில் நிகழவிருக்கும் ராகு கேது பெயர்ச்சி பற்றிய முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்று முதல் இந்த ராகு கேது பகவானுடைய பெயர்ச்சி பதிவினை அனைவரும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஒன்றை வருட காலம் தங்கள் வாழ்க்கை இப்படித்தான் இருக்குமா என்பதையும் பிரமாதமாக தெரிந்து கொண்டு அதன் பிரகாரம் வாழ்க்கையை நடத்தி கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நமது சேனலில் இன்றைய பதிவானது வரவிருக்கும் தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் முதல் பங்குனி மாதம் கடைசி நாள் வரை இந்த வருஷமானது எப்படி இந்த பூலோகமும் உலகமும் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரும் எப்படி இருக்கும் என்பதை பற்றித்தான் முழு விளக்கமானது பதிவிட இருக்கின்றோம். அதாவது நாம் அனைவரும் ஜனனமெடுத்த பிறந்த அந்த தினத்தில் எந்த நொடியே எந்த நட்சத்திரமான இருக்கின்றதோ அதுதான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த இருபத்தி ஏழு ஜென்ம நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த விஸ்வாவசு வருஷம் தமிழ் வருஷம் சித்திரை மாதம் பதிமூணு ஒன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் இருபத்தி ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை முதல் பராபவ வருஷம் ஐப்பசி மாதம், அதாவது தமிழ் மாதம் ஐப்பசி மாதம் ஆங்கில மாதம் அக்டோபர் மாதம் வரை ஒன்றரை வருட காலத்திற்கு ராகு பகவானாகப்பட்டவர் கும்பராசியிலும் கேது பகவானாகப்பட்டவர் சிம்மராசியிலும் சஞ்சாரம் செய்வார்கள். அதாவது அவ ரெண்டு பேரும் அதில் தான் இருப்பாள். இந்த ஒன்றரை வருட காலத்திற்கு பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் உண்டான பலன்கள் இன்றைய தினத்திலே இந்த ராகு கேது பகவானின் தன்மைகள் பற்றிய முழக்கம் விளக்கம்தான் இன்றைய தினத்திலே பதிவிடப் போகின்றோம். இதைத் தொடர்ந்து ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் தனித்தனியாக இந்த ராகு கேது பகவானுடைய பெயர்ச்சியினுடைய பலன்கள் பிரம்மாண்டமாக நமது சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தாங்கள் அனைவருக்கும் பதிவிட இருக்கின்றோம். ஆகவே இந்த பிரபஞ்சம் முழுவதுமே உலகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் இந்த ராகு கேது பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகிற தலைப்பிலே பார்த்து அதன் பிரகாரம் ஒன்றரை வருட காலங்கள் தங்களது வாழ்க்கையை கடைபிடிக்க வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். முதலாவதாக இந்த ராகு பகவான் யார்? இவா எல்லாருமே ராகு கேது இரண்டுமே அசுரர்கள் தான், அதில் சந்தேகம் கிடையாது. ஆனால் அசுரர்களும் தேவர்களும் பாற்கடலில் வந்து அமிர்தத்தை கடைஞ்சா. அதான் மகாவிஷ்ணுவாகப்பட்டவர் என்ன பண்ணார்? மோகினி அவதாரத்தை எடுத்து தேவர்களுக்கு மட்டும் கொடுத்தார், அசுரர்களுக்கு கொடுக்கல. அதனால் கோபம் கொண்ட ராகு என்ன பண்ணான்? அசுரன் தேவரை போல வேஷம் போட்டுண்டு வந்து அந்த அமிர்தத்தை குடித்தான். குடித்த உடனே இவன் வந்து தேவர் கிடையாது, இவன் அசுரன் ராகு அப்படிங்கிறத மகாவிஷ்ணுவானப்பட்டவர் பார்த்து தன்னுடைய சக்கராயுதத்தினால அவனுடைய சிரசை வெட்டி தள்ளிடுறார். நீ அமரனாக முடியாது, நீ அசுரன் எப்படி அமரனாக முடியும் அப்படின்னுட்டு அவனுடைய சிரசை வந்து வெட்டி தள்ளிடுறார். ஆனால் இருந்தாலும் அவனுக்கு சாவுங்கிறது கிடையாது.
அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த ராகு பகவான் விஸ்வாவசு தமிழ் வருஷம் சித்திரை மாதம் பன்னிரெண்டாம் நாள், அதாவது விஸ்வா விஸ்வாவசு தமிழ் வருஷம் சித்திரை மாதம் பதிமூன்றாம் நாள் இருபத்தி ஆறு ரெண் இருபத்தி ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமையன்று ராகு பகவானாகவர் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது பகவானாகப்பட்டவர் கன்னியாராசியிலிருந்து சிம்மராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். இந்த ராகு பகவானுக்கு சொந்தமான நட்சத்திரங்கள் என்ன? ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், சதய சுவாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கு அதிபதி. அதாவது மொத்தம் இருபத்தேழு நட்சத்திரம், ஒம்பது கிரகங்கள், ஒவ்வொருத்தரும் மூணு மூணு நட்சத்திரத்துக்கு அதிபதி. அதில் ராகுவாகப்பட்டவர் இந்த நட்சத்திரங்களுக்கெல்லாம் அவர் அதிபதி. கேது பகவானாகப்பட்டவர் அஸ்வினி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கு அவர் அதிபதி. ஆனால் ஒரு சில பேர் இவர்கள் இருவருமே வந்து நிழல் கிரகங்கள் தான், சாயா கிரகங்கள் தான். இவர் ரெண்டு பேருமே பாப்பிகள் தான், நூறு சதவீதமும் பாப்பிகள் தான். ஆனால் இந்த ராகு பகவான் வந்து எல்லாருமே வந்து அவருக்கு வந்து அவர் வந்து மோட்சக்காரகன். மோட்சக்காரகனாக இருக்கிறதுனால எந்த விதமான கிரகங்களும் அவருக்கு வந்து நட்போ அல்லது பகையோ அல்லது சமமானவரோ எதுவும் கிடையாது. அவருக்கு வீடும் சொந்த வீடும் எதுவும் கிடையாது ராகுக்கு. ஆனால் ஒரு சில பேர் என்ன பண்ணுறக்கா அப்படின்னா, மொத்தத்தில் பார்த்தா ராகு கேது ரெண்டு பேருக்குமே கிடையாதுன்னு தான் சொல்லியிருக்கு. ஆனால் இந்த கேது பகவான் மோ அவனை பொறுத்த வரைக்கும் ராகு வந்து மோட்சக்காரகன். இந்த கேது பகவான்றவர் வந்து ஞானாக்காரகன், நமக்கெல்லாம் ஞானத்தை கொடுக்கக்கூடியவன். அப்படி அவன் ஞானத்தை கொடுக்கக்கூடியவனாக இருப்பதனால் அவர்கள் இவர்கள் இவருக்கு மட்டும் பகை வீடு எல்லாமே நட்பு வீடு அதெல்லாம் வந்து நிறைய போட்டிருக்கா. ஆனால் பார்த்தாக்கா ரெண்டு பேருக்குமே எதுவும் கிடையாது தான், நீச்சமும் கிடையாது உச்சமும் கிடையாது, எந்த வீடும் கிடையாது தான். ஆனால் இந்த கேது பகவானுக்கு மித்ருகிரகமாக இருக்கக்கூடியவர் யாருன்னாக்கா சுக்கிரனும் சனியும். மித்ருகிரகம்னாக்கா நண்பன், வேறு ரெண்டு பேரும் கேத்துக்கும் நண்பன். அதே சத்துருக்கிரகம் யாரா அப்படின்னாக்கா சூரிய பகவானும் அங்காரகனும், சூரியனும் செவ்வாயும். அதே சமமாக இருக்கக்கூடியவர் யாருன்னாக்கா புதனும் குருவும். சமம்னாக்கா ஐம்பது ஐம்பது. இவருடைய பார்வை என்னன்னாக்கா ஏழாம் பார்வை. அவர் அமர்ந்த இடத்திலிருந்து ஏழாம் பார்வை யோகத்தை கொடுக்கக்கூடியது. இப்போ இதில் விஷயம் என்ன அப்படின்னாக்கா இவருக்கு வந்து முக்கால்வாசி வந்து சந்திரன் வந்து எதுவுமே கிடையாது. இவருக்கு சந்திர பகவான் முழுக்கமே கெடுதல் தான் இவருக்கு சந்திரன். இந்த ராகு பகவானும் கேது பகவானும் அவர் உங்களுடைய ஜ ஜனன காலத்தில் அவர்களுடைய நட்சத்திரத்தில் அமர்ந்திருந்தால், அதாவது ராகு பகவான் வந்து திருவாதிரை நட்சத்திரத்திலேயோ இல்லைனா சுவாதி நட்சத்திரத்திலேயோ இல்லைனாக்கா சதய நட்சத்திரத்திலேயோ அமர்ந்திருந்தால் உங்களுக்கு இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சியானது ஓரளவுக்கு உங்களுக்கு நன்றாக இருக்கும். அதே கேது பகவான் உங்களுடைய ஜனன காலத்திலே அஸ்வினி நட்சத்திரத்திலோ மகா நட்சத்திரத்திலோ மூலம் நட்சத்திரத்திலோ அமர்ந்திருப்பார்களே ஆனால் இந்த ராகு கேது பெயர்ச்சியானது உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லதை செய்யும். சரி அப்படின்னு பார்த்தோம்னா முழுக்கமே நமக்கு வந்து நிச்சயமாக நல்லது செய்யுமா? இந்த ராகு கேதுவினால் என்ன பிரச்சனை வரும்? ஏன்னா நம்மளுடைய இவர்களுடைய வேலைகளே என்னன்னாக்கா இவர்கள் தங்களது ஜாதகத்தில் உங்களது லக்னத்திலோ, லக்னம் என்பது உயிர், அதான் ஒன்று, லக்னத்திலிருந்து இரண்டாம் இடத்திலோ அல்லது ஏழு எட்டு ஆகிய இடங்களிலோ கேது பகவான் நான்காம் இடத்திலோ, கேது பகவான் மட்டும் நான்காம் இடத்தில் அமர்ந்து இருப்பார்களே ஆனால் அது தோஷம். எல்லாரும் சொல்ற லக்னத்திலேருந்து வேற எங்கேயும் அமைஞ்சிருக்கு, ஆனாலும் வந்து ராகு கேது தோஷம் கிடையாது உங்களுக்கு, ராகு கேத்துக்குள்ளே இருக்கிறதுனால மூணாம் இடத்துல இருக்கார், ஒன்பதாம் இடத்துல இருக்கார், பத்தாம் இடத்துல இருக்கார். இந்த ராகு கேது இருவருமே அமர்ந்து கொண்டு அவர்களுக்கும் மற்ற கிரகங்கள் அனைத்தும் அமைந்து இருக்குமே ஆனால் உங்களது ஜாதகத்தில் கால சர்ப்பதோஷம் சர்வகால தோஷம்னு இரண்டு இருக்கு. ஒன்று ரிவர்ஸில் இப்படி அமைஞ்சிருந்ததுன்னா கால சர்ப்பதோஷம். அதே அந்த ராகு வந்து அந்த இடத்துல உட்காண்டிருக்கார், இந்த பக்கத்தில் இருக்கு அப்படின்னா அது வந்து சர்வகால தோஷம். அப்போ மொத்தத்தில் ரெண்டுமே வந்து எல்லாமே தோஷம்தான் சொல்லியிருக்கு. இவர்கள் தோஷாதிபதியாக இருந்தால் என்ன நடக்கும்? நமது ஜாதகத்திலே திருமணம் நடக்காது. அப்படி திருமணமானது நடைபெற வேண்டுமென்றால் ஏகப்பட்ட தடைகள் வரும். திருமணம் முடிந்துவிட்டால் வம்ச விருத்தியாக ஆகுவதற்கு பலவிதமான தொல்லைகள் இடைஞ்சல்கள் நிறைய வரும். உத்தியோகமானது கிடைப்பதற்கு மிகவும் சிரமப்பட்டு உத்தியோகமானது கிடைக்கும். ஆனால் படிப்பானது மந்தமாக இருக்கும். இந்த ராகு கேது தோஷாதிபதியாக உங்களது ஜாதகத்தில் இருந்தால் அதே சமயம் வியாபாரமானது செழிப்பாக இருக்காது, பலவிதமான இன்னல்கள் ஏற்படும். மொத்தத்தில் நாம் எந்த விதமான சுபகாரியங்களை செய்கிறோம் அப்படின்னாலும் அத்தனைக்கும் தடையாக இருக்கிறது இந்த நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய சாயா கிரகங்கள் ராகு கேது தான். இதை ஆணித்தரமாக சொல்லலாம்.
இதைத்தான் தர்மசாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. ஆனால் மனுஷன் எல்லாரும் அவ ஒவ்வொரு மாதிரி சொல்லின்னு இருக்கா. அதில் நாம் தலையிட வேண்டாம். நான் வந்து தர்மசாஸ்திர பிரகாரம் இருக்கிற உண்மையை மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கிரகங்களினுடைய தன்மைகள் எப்படி இருக்கும், அதனுடைய சுய ரூபம் என்ன, அதே சமயம் இந்த ராகு பகவானும் கேது பகவானும் மற்ற கிரகங்களாக இருக்கக்கூடிய சூரியன், சந்திரன், அங்காரகன், செவ்வாய், புதன், குரு, சனி, சுக்கிரன் ஆகிய இந்த கிரகங்களுடைய நட்சத்திரங்கள், அவர்களுக்கு சொந்தமான நட்சத்திரம் மூணு மூணு நட்சத்திரம் இருக்கணும். அந்த நட்சத்திரங்களில் வந்து இவ அமர்ந்திருந்தால் உங்களது ஜாதகத்தில் இவர்களுடைய ஆதிக்கம்தான் இருக்கும். அதே சமயம் நீங்கள் தாங்கள் பிறந்த அந்த அந்த தினத்திலே அந்த ஜனன ஜாதகத்திலே சூரியன், சந்திரன், அங்காரகன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி ஆகியவர்கள் இந்த ராகு பகவானுக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய நட்சத்திரங்களிலோ அல்லது கேது பகவானுடைய மூன்று நட்சத்திரங்களிலோ அமர்ந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுடைய ஆதிக்கம்தான் நன்றாக இருக்கும். அப்போ உங்களுக்கு தோஷம் இருந்தாலும் அந்த தோஷத்தை வந்து நிவர்த்தி பண்ணி எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு அவளுக்கு தான் எல்லாமே தெரியும். ஆனால் இந்த விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதத்தில் நிகழவிருக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சியினால் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்குமே தங்களுக்கு தற்போது சுபக்கிரக தசையானது நடக்குமேயானால் இந்த ராகு கேதுனுடைய அனைத்து சுயரூபங்களும் சற்று குறையும். அதே சமயம் தற்போது உங்கள் அனைவருக்குமே அசுபக்கிரக தசைகள், சுபக்கிரக தசைகள்னா யார் யார்? சூரியன், செவ்வாய், சனி இவர்களுடைய தசை நடக்குமேயானால் இரட்டிப்பு வீரியமாக இருக்கும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இதுதான் வந்து அடிப்படை.
இந்த ராகு கேதுனுடைய வேலையே தான். எல்லாரும் சொல்கிறா, ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லைன்னு. அதெல்லாம் நம்ம மன சந்தோஷத்துக்காக சொல்கிறது. என்னதான் இருந்தாலும் ரெண்டு பேருமே கெடுதல் பண்ணக்கூடியது தான், விஷம் கக்கக்கூடியது தான், சர்ப்பந்தான். விஷம் எது கக்கினா என்ன? இது வந்து விஷம் நல்ல விஷம், சாப்பிட்டா உயிர் போகாது, இந்த விஷத்தை சாப்பிட்டா உயிர் போயிடும் அப்படின்னா இருக்கு இல்லையே. விஷம் விஷம்தான். அவளை வந்து திருப்திப்படுத்தணும். அவளை திருப்திப்படுத்துறதுக்கு என்ன இருக்கு? இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களுமே சொல்ல வேண்டிய ஸ்லோகங்கள் என்ன அப்படின்னா, ராகு பகவானுக்கு அர்த்தகாயம் மகாவீரியம் சந்திராதித்ய விமர்தனம் சிம்ஹிக கர்ப்பசம்பூதம் தம் ராகும் பிரணமாம்யகம். நாகத்வஜாய வித்மகே பத்மஹஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரச்சோதயாத். அதே கேது பகவானுக்கு சொல்லக்கூடிய ஸ்லோகமானது பலாச புஷ்ப சங்காசம் தாரகாகிரக மஸ்தகம் ரௌத்ரம் ரௌத்ராத் மகம் கோரம் தம் கேதும் பிரணமாம்யகம். அஸ்வத்வஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ கேது பிரசோதயாத் அப்படின்னுட்டு நித்தியமும் சொல்லணும். அப்படி நம்ம இந்த நித்தியமும் சொல்லிட்டு நம்ம வேலையை ஆரம்பித்தோம்னா அந்த ராகு கேதுவினுடைய நிழல் கிரகங்களாக இருக்கிற சாயா கிரகங்களுடைய பாதிப்பிலிருந்து ஓரளவுக்கு தப்பிக்கலாம். ஆனால் பாதிப்பானது உண்டு, வந்ததும் தெரியாது போனதும் தெரியாது அன்றைய அன்றைய தினத்தில்.
ஆக நாளை முதல் மேஷ ராசி முதல் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சியானது எப்படி இருக்கும் என்பதை பற்றி முழு விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். அனைவரும் இந்த ராகு கேது பெயர்ச்சியினுடைய பதிவினை பார்த்து அதன் பிரகாரம் ஒன்றரை வருட காலங்கள் கடைபிடித்து கொண்டு அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.